பரமேஸ்வரியை ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா என்று தன் மனதோடு அம்பாளை வழிபாடு செய்து உங்களுடைய நோய் நொடிகள் பிணிகள் அனைத்தும் விலகும். இவ்வாலயத்தில் வந்து அன்னை அங்காள பரமேஸ்வரியை தரிசனம் செய்தால் பிணிகள் அனைத்தும் விலகும். உன் அங்கத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் இந்த அங்காள பரமேஸ்வரி தீர்த்து வைப்பாள். அன்னை அங்காள பரமேஸ்வரி தற்போது ஊஞ்சல் மேடையில் எழுந்தருள உள்ளார். பக்தர்கள் பாதுகாப்பாக குழந்தைகளையும் உங்களுடைய உடைமைகளையும் பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு அன்னை அங்காள பரமேஸ்வரி வழிபாடு செய்து நீங்கள் வந்த நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேறும். அன்னை அங்காள பரமேஸ்வரியை ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா என்று உன் மனதார வழிபாடு செய்கள். தயவு செய்து குழந்தைகளை கையில் பத்திரமாக பிடித்துக் கொள்ளவும், உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொண்டு அன்னை அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்து அன்னையுடைய அருளை பெற்று வளமுடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஓம். மலையிலே பிறந்து நீ, மலையிலே வளர்ந்து நீ, மலையரசன் மகளான பலம் நீ, மண்ணுலகில் எங்களை ரட்சிக்க வந்தமை வல்லமை இல்லையோ அம்மா. சிலையிலே பிறந்து நீ, சிலையிலே வளர்ந்து நீ, ஒரு தெய்வமாய் ஆகும் அம்மா. தேவியே உந்தனக்கு அவ்வளவு இல்லையோ, எங்களுக்கு செல்வத்தை தாரும் அம்மா.
ஓம் அங்காளி தாயே, உன் திருவடி போற்றி போற்றி.
ஓம் சக்தி சரணம். ஓம் தருவாணி தாண்டவேஸ்வரி நம ஓம். ஓம் மகடபத்திர மனோர்மணி நம ஓம். ஓம் பார்வதா பரிபூர்ணே நம ஓம். ஓம் பக்தலஜுரூபே நம ஓம். ஓம் கஜகடரூபே நம ஓம். ஓம் அகரூபே நம ஓம். ஓம் நீலி நிமிலேஸ்வரி நம ஓம். ஓம் பாதாங்கத்தீஸ்வரி நம ஓம். ஓம் பத்மேஸ்வரி நம ஓம். ஓம் பரமேஸ்வரி நம ஓம். ஓம் பரிபூர்ணி நம ஓம். ஓம் அங்காள பரமேஸ்வரி நம ஓம். ஓம் பூங்காவனத்தில் நம ஓம். ஓம் பொன்னஞ்சடிச்சி நம ஓம். ஓம் ஆயிமகமாயி ஆனந்தமா ஓம். ஆனந்தவல்லியை நம ஓம். ஓம் ராஜராஜேஸ்வரி நம ஓம். ஓம் பூங்காவனத்தாலே நம ஓம். ஓம் பொன்னஞ்சடிச்சி நம ஓம். சமர்ப்பியாமி.
ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். அம்மா ஜெயமங்களம், அம்மா சுபமங்களம். அம்மா அங்காள ஈஸ்வரிக்கு ஜெயமங்களம்.
ஓம் சக்தியே சரணம். ஓம் சக்தியே சரணம். ஓம் சக்தியே சரணம்.
ஓ மண்டலம் தன்னிலே கண்கண்ட தெய்வனி மற்றும் ஒரு தெய்வம் உண்டோ? மந்திர பேய்களும் தந்திர சூனியமும் மற்றும் சத்ராதி பகையும் தண்டு உனது பாதமலர் நின்று துதி செய்திட்டால் கலங்கி பறந்தோடும் அம்மா. கர்மமும் பிணிகளும் வினைகளும் வராமலே உன்னை கண்டனுடன் தண்டனிடுமே. இன்று முதலாய் வந்த பண்டு பழி பாவங்கள் இனிமேல் வரும் வினைகளும்.
அம்மனை ஊஞ்சல் உற்சவத்துலேருந்து இறக்கி இப்போ உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ பாட்டு போட்டாங்க.